சரியான சிரிப்பு. இன்ஸ்டா தான் சரி, யூடியூப் தான் சரி, இந்த ஒருத்தரோட ஸ்பீச் கேட்டு சிரிக்காதவன் வந்து இருக்கவே இருக்க முடியாது.
பைக் முன்னாடி வந்து தாமரை மலர்ந்தே தீரும். அக்கா, நீ தூத்துக்குடியில நிக்கிறக்கா, அது
யார் தெரியுமா?
தெர்மாகோல் தானே?
ஆமா.
வைகை அடி.
அடங்கோ.
கதை.
அந்த உட்காந்து என்ன பண்ண தெரியுமா உங்களுக்கு? இல்லையே. வைகை அணை இல்லம்மா, வைகை அணை. திருமணம் வைகை அணையில எப்படி காத்தடிக்கும்? இவன் திருமணம் ஒண்ணு அந்த தக்கெல்லாம் அடிக்குது. ஓட்டு போடுறாங்க. அரவக்குறிச்சியில பொம்பளைக்கு செருப்பால் அடிச்ச பையன் கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போய் ஃபிகரை நோட்டம் விட்டான். ஃபிகர் கம்மி. எங்க அம்மா, எங்க அம்மா, எங்க அம்மா அடி வயிற்றுல இருந்து பசுமாடு கூட இப்படி கத்துனது இல்லடா. அது கூட மொன வாயில இருந்து மான்றோம். இவனுங்க தான் இருக்கணுமா இல்லையா? உங்களை தான் கேட்கறேன், இருக்கணும். ஆண் பையன் இருந்தா புள்ள பிறக்குமா பிறக்காதா? பிறக்கல. அப்ப ஆண் பையன் எங்கள் தாத்தா கலைஞருக்கு இருந்தது. ரெண்டு இட்லி ஹோட்டலில் சொன்னா ஜிஎஸ்டி போடுறீங்களே, அட எடைய ஊர் தாலி அர்த்தவனுங்களே. கரிசல் பூமிக்கா தாமரை மலராதுக்கா.
போடுறா போடுறா.
நான்
நதியில
Hey guys, YouTube channel.
Hey guys, welcome back to Daring Dude YouTube channel.
Effect போடுறானுங்க பாரு.
Daring Dude YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக கடந்த ஒரு வாரமாக, அந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சரி
ரெண்டு பேர் பாரு என்ன மறைச்சிட்டானுங்க. நான் கூட நல்லா கோணி மூட்டை மாதிரி இருக்கிறேன் பின்னாடி தோண்டு.
முன்னாடி வாடா.
வேணா ஒன்னே ஒன்று பண்ணேன், நான் பெருசா தெரியணும்னா நீங்க கொஞ்சம் பின்னாடி வந்து டேபிள் அப்படியே பின்னாடி எடுத்துக்கோங்க.
Shirt
வேணாம், அது சரியா தெரியாது.
வேணாம் வேணாம், அது தெரியாது.
கரெக்டாக போன ஒரு வாரம் பூரா சரியான சிரிப்பு. இன்ஸ்டா தான் சரி, யூடியூப் தான் சரி, இந்த ஒருத்தரோட ஸ்பீச் கேட்டு சிரிக்காதவன் வந்து இருக்கவே இருக்க முடியாது.
யார் தெரியுமா?
தெர்மாகோல் தானே?
ஆமா,
வைகை அடி,
அடங்கோ.
வைகை அணை.
அடை
ஓகே, அதாவது டாப்பை திறந்தா தர்மாக்கோல் அந்த மாதிரி தான். இப்போ அவரோட ஸ்பீச்சை கேட்டு எவன் வந்து சிரிக்காம இருக்கணும் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. ஆனா சிரிச்சா ஸ்லாப் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அவர் ஸ்பீச் இல்லாத மோட்டிவேஷன் ஆயிட்டான். ஐயோ
இது மோட்டிவேஷன் ஆகுது. ஆனா
கன்ஃபார்ம் நாங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ இல்லை பின்னாடி போட்ட வீடியோ எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் இந்த வீடியோ செமையா வந்து சிரிக்க போறோம். ஏன்னா இது எடுக்கிறதுக்கு முன்னாடியா சிரிச்சுன்னு தான் இருந்தோம்.
டேய், பின்னாடி போன வீடியோ போறது நம்மளுக்கே தெரியாதுடா, ஏன்டா நீ
இல்லை இது வீடியோ அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னா இந்த வீடியோ ஆன்லைனுக்கு தான் மறந்துடுவோம். நாங்கள் அப்புறம் சிரிச்சுன்னு உட்கார போறோம், அதான் தெரிஞ்சிருச்சு. சரி
ஹாஸ்பிட்டல் போங்கடா.
ஊர் தாலி அர்த்தவனுங்களே.
சூ
சரிவா, சரி
பீப் கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு கட்.
சஸ்பென்ஸ வெளியே விடாத.
தேவா ஆன் பண்ணு. இப்போ தான் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்க போறோம்.
பா சவுண்டு முடியுப்பா.
டேய் இருடா, தண்ணி குடுறா.
இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா வாய் பூரா தண்ணி வச்சுக்கிட்டு சிரிக்காம இருக்கணும்.
ஏய் ஐயோ என் செல்லு.
இல்ல அங்க தூக்க கூடாது, சைட்ல தூக்கு, சைட்ல தூக்கு.
ஐயோ ரெக்கார்டிங் வேற போகுது.
ஏய் இல்ல இல்ல, நீ எதுக்கு இப்படி இருக்க இப்படி இருக்க அப்படின்னு இருக்கோ?
நான் நீ ஹைட்
அதுக்கு என்ன நம்ம சிரிப்பது சொல்லிட்டு பக்கத்துல இவன் தானே நிக்கிறானே மூஞ்ச துப்பலாமே இருந்துச்சுன்னா இந்த சிரிப்பு சேலஞ்ச் வந்து அப்புறம் டபுள் வழியா மாறிடும். அப்புறமா
தெரியுமா ஊத்திக்கணும் அது.
வா, ரிப்பீட் போடு.
தெரியுமா ஊத்திக்கணும் அது.
இது துப்பிட போறான்டா, கம்னுறா.
இருடா.
வீடியோ ரெடி பண்ணு, வீடியோ ரெடி பண்ணு.
அந்த காக்கா சவுண்ட்.
ம் ம் ம்
முழுங்க கூடாது, வாயில வைக்கணும். வீடியோ மட்டும் ஸ்டாப் பண்ணி வீடியோவை.
ஆனா இது எப்படி சிரிக்காம பார்க்க சத்தியமா தெரியல எங்களுக்கு.
இரு, வீடியோ ஸ்டாப் பண்ணி வை.
இல்ல வாயில தண்ணி வர.
வீடியோ ஓப்பன் பண்ணி ஸ்டாப் பண்ணி வை.
இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் சில கலெக்ஷனுக்கு ஃபேமஸான கலெக்ஷன் கிட்ட
ஆமா,
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் நம்ம தலைவர் கலெக்ஷன் தான்.
அவருக்கு தான் ஃபுல் கலெக்ஷன். அதான் இருக்கத.
ம் ம்.
பண்றா
மெண்டல் பயிலுள்ளா ஏ கிறுக்கு போய் மெண்டல் பயிலுள்ளா உங்களுக்கு கிறுக்கு பிடிச்ச மெண்டல் பயிலுள்ள. நண்பர்களே என்ன பாருங்க, ஒரு வீடியோ போட்டுக்க பாருங்க.
பண்றா.
ஆரம்பமே அசத்தலா இருக்கு.
அதை கட் பண்ணிடு.
பாஸ் பண்ணி வைடான்னு தான் சொன்னேன்.
இல்ல கட். ஃபர்ஸ்ட் வீடியோ ப்ளே பண்றோம்.
இருடா, ஃபர்ஸ்ட் இருடா, தண்ணி குடுறா.
சரி, தண்ணி குடி.
குடி குடி.
ம்,
ஏய் ஃபுல்லா குடி, ஃபுல்லா குடி.
ஐயோ கிருஷ்ணனே, இவர ஆட்டுறான்.
குடி, வாயில வைடா. இன்னும் கொஞ்சம் ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்து. வாய் ஃபுல்லா
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அப்படி இதா இருக்கணும். காமி, நீ காமி காமி காமி. துப்பாத, வாயில வச்சுக்கோ, வாயில வச்சுக்கோ.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir.
First video பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து அவர் பேசியிருப்பாரு. ஆனா அதுக்கு வந்து அவர் ஒரு மீம் மாதிரி ட்ரோல் மாதிரி பண்ணியிருக்காங்க. அது பார்க்க போறோம். ஆனா
என்ன என்ன எழுப்புனீங்க?
சரி ஓகேடா. இதனால வேலை குடிக்கிற தனியா இருக்கிறதுனால லைட்டா சிரிப்பு வந்தவன முழுங்கிடும் தண்ணியா.
ம் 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 ம்
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
குடி.
வீடியோ கண்டென்ட் சீரியஸா இருக்கணும்.
சரி
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
சரி சரி, கண்டென்ட் கண்டென்ட் ப்ளே பண்ண போறேன்.
நான் என்ன பண்ணுவேன்னா, தலையிலே மூணு அடிப்பேன். அது.
ம் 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 ம்
ஃபர்ஸ்ட் நீங்க துப்பாதானே ப்ளீஸ்ரா.
டேய், நீ சிரிப்பேத்த நல்லா பண்ணுவேன்.
ம்
மறுபடியும் அந்த சின்ன பையன் பேசுற வாய்ஸ்லயே சேர்ந்துடுறா வாய்ஸ்.
ம்.
நான் என்ன பண்ணுவேன்னா, தலையிலே மூளை அடிப்பேன். அது யாருக்குமே கேட்காது, எனக்கு மட்டும் தான் கேட்கும். ஏன்னா
அடியா.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஐயோ, அவன் துப்பிட்டான்டா. அவன் துப்பியா? நான் துப்பிட்டானா? சரி விடு, பாத்துக்கல. ரிகர்சல் அது.
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
லைட்டா ஸ்லப் பண்ணோம். ஆ ஆ, அடிச்சிட்டான் அடிச்சிட்டான் அடிச்சிட்டான், போச்சு. திருப்பி எனக்கு இது எனக்கு சிரிப்பாரே வராதுடா. இப்ப அடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஃபேமஸா இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்பீச் தான், தர்மாக்கோல்.
அவன் பேர் என்ன? செல்வராஜா பேர பேர் செல்வராஜ். அந்த உட்கார்ந்து என்ன பண்ண தெரியுமா உங்களுக்கு? இல்லையே, வைகை அணை இல்லம்மா, வைகை அணை பெரிய டேமு, அதுல தண்ணிலாம் ஆவி ஆயிடுதான். இந்த தர்மாக்கோலை எடுத்துட்டு போய் வைகை அணையில ஆவி ஆகிற தண்ணியை மூடுறான்.
நான் கூப்பிட்டு கேக்குறேன், எம்மா எம்மா என்னம்மா இது?
இவன் மூடிட்டு இப்படி திரும்பினான், வைகை அணையில எப்படி காத்தடிக்கும்? இவன் திரும்பின உடனே அந்த தக்கெல்லாம் அடிக்குது. அதுக்கு செலவு எவ்வளவு தெரியுமா? 38 லட்சம். யார் அம்மா விட்டு போனா?
சிரிங்க சிரிங்கயா சிரிங்கயா.
பொண்ணு தட்டிடா. ஏ, அவனுக்கு அடி, எனக்கு அடிடா.
அடிச்சிட்டான். அடிச்சு விட்டு.
நீ அடிக்கலடா என்னைய.
என்ன சிரிக்காம இருக்க? என்னாச்சு? பால் பிடிச்சி விட்டாளா?
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும். அதற்கு மேல் செய்ய வேண்டியதை செய்வோம்.
ம் ம்.
எச்சக்கல நாய ஓட்டு போடுறாங்க. அரவக்குறிச்சியில பொம்பளைங்க செருப்பால் அடிச்ச பையன் கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போய் ஃபிகரை நோட்டம் விட்டான். ஃபிகர் கம்ப்ளைண்ட் ஆகி சிடி ரவின்னு ஒரு பிஜேபி காரனை பிடிச்சி தப்பிச்சு வந்தவன். மூஞ்சி பார்த்தீங்களா நீங்க? அந்த பார்க்கறது எங்கேயோ பார்க்குறான், பேசுறது எங்கேயோ. கோடி சொல்றான், 6000 கோடி ரூபாய் எடுத்துட்டு போனாரு ஸ்டாலின். சரி, நான் நியாயமாக தான் கேட்குறேன்.
தண்ணி இருக்கா?
6000 கோடி நாங்கள் எடுத்துன்னு போகிறோம். சித்தரஞ்சன் சாலையிலேருந்து எடுத்துன்னு போகலாம். நம்ம போலீஸ் தான் கூட வரும். நம்மளை பிடிக்குமா? பிடிக்காது. ஏர்போர்ட் வாசல்ல போலீஸ் தானே. நாங்கள் 6000 கோடி எடுத்துன்னு போனால் என்ன பண்ணணும்? பிடிக்கணுமா இல்லையா? அப்போ எங்களை பிடிக்காம அந்த போலீஸ் நான் முட்டைக்கு மயிரா பிடுங்கணும்? நான் கேட்பேனா? கேட்க மாட்டேன். அப்போ எந்த மிஷினில் எடுத்து போய் விட்டாலும் என்ன வரும்? 2000 நோட்டு வந்துதா இல்லையாம்மா? இப்போ பிஜேபி காரன் சின்ன பொட்டியில் போட்டு பதுக்கி வச்சுட்டான். இப்போ நம்ம எந்த இதில் விட்டீங்கனாலும் 500 மட்டும்தான் வரும்.
கரும்பு
திமுகவுக்கு கிடைத்த வெற்றி மயிறு உன்னை பண்ணி குத்துறான்டா. அவத்துக்கு போய் பதில் சொல்றான்னா எங்க கிட்ட வர? நீங்க நாலு பக்கமா பிரிஞ்சு போன நாதாரு நாய்ங்க. என்னடா சொன்னீங்க? உங்க அம்மா, உங்க அம்மா, உங்க அம்மா அடி வயிற்று, உங்க அம்மா அடி வயிற்று பசுமாடு கூட இப்படி கத்துனது இல்லடா. அது கூட மொன வாயில இருந்து மான்றோம். இவனுங்க தான் பக்கத்துல பேச விட்டா இவனுங்கள. இப்ப யாராவது மாண்புமிகு
ம் ம் ம்
நான் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டேன். இந்த வீடியோ பார்த்து சிரிக்காம இருக்க போறேன். பிளான் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு அடிக்கிறாங்க, அதுக்காக சிரிக்காம இருக்கணும்.
ம் ம்.
வாரிசு அரசு. ஆம்பளையா பிறந்த ஆண்மை இருக்கணுமா இல்லையா சார்? இருக்கணுமா இல்லையா? உங்களை தான் கேட்கிறேன். இருக்கணும். ஆண்மை இருந்தா புள்ள பிறக்குமா பிறக்காதா? பிறக்கல. அப்ப ஆண்மை எங்கள் தாத்தா இருந்தது. எங்கள் அண்ணன் தளபதி பிறந்தார், தளபதிக்கு ஆண்மை இருந்தது. பிறந்தார், உதயநிதிக்கு ஆண்மை இருந்தது, இன்பநிதி பிறந்தார். ஆண்மை இருக்கிறது, எங்களுக்கு பிறக்கிறது. ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா.
இல்ல இல்ல, சிரிச்சா ஸ்லாப் சிரிச்சா ஸ்லாப் சொல்லிட்டு நான் தான் ஸ்லாப் வாங்கினேன்.
நான் ஒரு அடி வாங்கினேன், ஒரு அடி தான் வாங்கினேன் நானு.
ஜிஎஸ்டின்னா கூட்ஸ் சர்வீஸ் டேக்ஸ், அதானே அதுக்கு அர்த்தம். நான் அவ்வளோ தூரம் படிக்காதவங்க. ஜிஎஸ்டின்னா தானே கூட்ஸ் சர்வீஸ் டேக்ஸ். கூட்ஸ்ன்னு என்னங்க? பெரிய பெரிய பொருள் போனால் தானேங்க கூட்ஸு. 2 இட்லி ஹோட்டலில் துண்ணா ஜிஎஸ்டி போடுறீங்களே, அட எடைய ஊர் தாலி அர்த்தவனுங்களே. கூட்ஸுக்கு தானேங்க வரி போடணும். 2 இட்லி ஹோட்டலில் துண்ணா வரி போடுறீங்களே, நியாயமாடா? அது வந்துதா? இதெல்லாம் வந்து என்னாச்சு?
ரைட்டான பாயிண்ட் தான்.
சின்ன சின்ன பாலிஷ் பட்டுற, ஸ்டீல் பட்டுற, சின்ன சின்ன கடை இந்த சுவிட்ச் பாக்ஸ் கடை, நட்டு போல்ட்டு கடை, டர்னர் கடை, இதெல்லாம் ஒரு 5000 கம்பெனி மூடிட்டாங்க.
அதான் இப்போ ப்ளே பண்ண போதா கடைசி வீடியோ. அதான் எடுறா, ப்ளே பண்ணு. தண்ணி குடி சீக்கிரம்.
ஏய், இந்த வாட்டி நிறைய ஊத்து தண்ணியை வாய்க்குள்ள, ரொம்ப வரைக்கும் ஊத்திட்டு இருக்கு.
சரி, தண்ணி வாயில வச்சுக்கோ.
இதா.
குடிப்பேன், மூக்குலாம் காதுலயும் வந்துடும்.
அதான் அதுதான் ரொம்ப நேரம் ஊத்து.
இந்த பாட்டில் யாருது இது? இந்தா இவன் வேற கழுவுனானே தெரியல, ஒரு மாதிரி இருக்கு.
தூக்கி தூக்கி போட்டுற போறேன். கழுவி தாட்டுன்னு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி விடு, நம்புறேன்.
நல்லா ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்து, ஊத்து, ஃபுல்லா ஊத்து, வாய் ரொம்ப வரைக்கும் ஊத்து, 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 இதா ஊத்து. இல்ல சிரிக்கவே கூடாது. சிரிச்சா இதுல இருக்க மொத்த தண்ணி மேல ஊத்துற மாதிரி தாத்தியா? யார் சிரிக்கிறாங்களோ?
ம்.
ஏய், எங்க அப்பா ரீசார்ஜ் பண்ணிட்டாங்க.
என்ன மூஞ்சில ஸ்பீட் பிரேக்கர் வச்சுக்கிறாங்க?
ஏய் தொடாதடா, ஊத்துறா வாயில, டைம் ஆகுது.
பெனாயில் ஊத்துற மாதிரி ஊத்த சொல்லுங்கிறாங்க.
இரு இரு,
ஐயே தண்ணி முழுங்கிட்டேன்.
இந்த மாதிரி வீடியோ பேசி பண்றதுக்கு நம்மளே பண்ணல.
ஏ தண்ணி உள்ள போயிடுச்சுடா.
இந்த மாதிரி வீடியோ பண்ணி பாக்குறதுக்கு நம்மளே பேசி பண்ணாலே சிரிப்பா இருக்கணும்.
இது வேற கொள்ள தண்ணியா ஒரு மாதிரி இதா இருக்கு.
கொல்ல தண்ணி இல்ல, கொலா தண்ணி.
கொள்ள தண்ணி தான்.
நல்லா நல்லா
கடைசியில தண்ணி கலையடிச்சுடா.
தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆத்து தவளை மாதிரி உட்காந்துங்கன்னு
நான் தண்ணியை வேஸ்ட் பண்ணல, அதான் வேஸ்ட் பண்ணல.
நீ குடிக்கவே இல்லை ஃபர்ஸ்ட்.
ம் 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 ம்.
அக்கா ஒண்ணு தமிழ் சேக்கா மூன்று தான் இருக்கும். இந்த மைக் முன்னாடி வந்து தாமரை அக்கா நீ தூத்துக்குடியில நிக்கிறக்கா, அது கரிசல் பூமிக்கா, தாமரை மலராதுக்கா.
போடுறா போடுறா.
நான் அது மறுபடியும் தாமரை மலர்ந்தே தீரும் என்று,
ஐயோ லூசு மயிலே, யாராவது அப்புறம்
ஐயோ
சரி போட வச்சுருந்தேன், நல்ல வேலை.
போச்சுட்டான்.
தாமரை மலர்ந்தே தீரும் என்று,
அப்புறம் இந்த வீடியோ பிடிக்கும் லைக் போட்டுக்கோங்க.
வச்சுக்கோ.
தாமரை மலர்ந்தே தீரும் என்று,
இந்த வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க. அப்புறம் இந்த மாதிரி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாய் பாய்.
பாய் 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 சொல்ற வந்து
வாடா வந்து பாய் சொல்றா.
மலர்ந்தே தீரும் என்று.
பாய் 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 பாய்.
பாய்.